கடைசி கட்டம் பரபுரையில் செந்தமிழன் சீமான் வணக்கம் அரும்பாடாற்றிய என் அன்பு உடன் பிறந்தார்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் நன்றியும் சொன்னதுதான் இரு கைகள் நிறைய விதைகள் நான் விதைத்து கொண்டே இருக்கிறேன் எவ்வளவு முளைக்குதோ முளைகிட்டும் என்று நீ ஒவ்வொரு நாளையும் அறுவடைக்கான நாளாக கருதாதே விதைப்பதற்கான நாளாகவே கருது என்கிறார்கள் நாம் விதைத்து கொண்டிருக்கிறோம் இருக்கிறோம் ஆனால் ஒரு பக்கம் முளைத்து கொண்டே இருக்கிறது அன்று நான் ஒருவன் விதைத்தேன் இன்று ஓராயிரம் பேர் கூடி விதைக்கிறோம் அதனால் நிச்சயமாக ஒரு விடுதலை பயிர் முளைத்து வரும் என்கிற நம்பிக்கையோடு நாம் களத்தில் நிற்க வேண்டும் வினய் அவர்கள் எவ்வளவோ பேசிட்டேன் அதுக்குள்ள நீங்கள் உங்கள் இதயத்தில் வராத இரக்கம் பரிவு கருணை மாறுதல் இந்த ரெண்டு நிமிடம் பேசியா வந்து வரப்போகுது அவள் எனக்கு பின்னாடி வந்த என் தங்கை தானே இந்த நீண்ட தூர பயணம் இருக்கிறது பழகி கொள்வாள் இப்படித்தான் இருக்கும் அந்த மாதிரி சொன்னவன் நம்ம சின்னம்மா நம்ம அம்மா நம்ம அக்கா தான் அதனால் எனக்குலாம் எந்த வருத்தமும் என் மக்களிடத்தில் இல்லை எனக்கு ஆட்சி அதிகாரங்கள் அதிகாரத்தில் இருக்கிற அந்த ஆட்சியாளர்கள் அந்த கட்சிகள் மேலே இருக்கிற கோபம் என் மக்கள் என் மக்கள் மேலே எனக்கு பரிதாமம் வருத்தம்தான் கோபமே கிடையாது பாவமாக இருக்கும் பார்க்கும்போது பாவமாக இருக்கும் அது ஒன்றும் செய்ய முடியாது ஒன்னே நான் உங்களுக்கு சொல்லுவேன் மக்கள் சரியில்லை என்று மட்டும் சொல்லிடாதீங்க அது குறிப்பா என் முன்னாடி சொல்லிடாதீங்க ஏன்னா அந்த மக்களில் இருந்து தான் நீனும் வந்திருக்கேன் நானும் வந்திருக்கேன் எனக்கு ஓட்டு போட மறுக்கிறவன் வேற யாரு இல்லை ஏன் ஆத்தாளப்பன் தான் ஏன் சித்தப்பன் பெரியப்பன் ஏன் மாமச்சனம் தான் கற்பிக்க ஆள் இல்லை இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம் இப்ப நான் கற்பிக்கிறது ஏன் இவ்வளவு வேகமா போகாம மெதுவா வருதுன்னா நான் கருப்பா இருக்கேன் குள்ளமா இருக்கேன் பார்க்க கரடமோட மாதிரி இருக்கான் நானே கொஞ்சம் உயரமா வெள்ளையா இந்த பாலிடிக்ஸ் அப்படின்னு ஏதாவது வச்சுக்கிறேங்களே அதுவும் இவன் நல்லா நல்லா இது பண்ணுவான் போல் அப்படின்னு இந்த வெள்ளையா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான்னு ஒரு ஒரு நம்பிக்கை இந்த மக்களுக்கு இவங்களுக்கு பலதரும் சொல்லிட்டேன்டே கருப்பாக இருக்கிற கரும்பு இருந்தாண்டா அவ்வளவு இனிப்பாக இருக்கிற சக்கர வருது தயவு செய்து எங்களை நம்புங்கடான அதை விட்டு தான் பிடிக்கணும் பொறுமை மிக அவசியம் பொறுமை மிக அவசியம் என் உடன் என் தங்கைகளே தம்பிகளே என் அன்பு பெற்றோர்களே ஒரு கத்தரிக்காய் தக்காளி ஒரு கொத்தவரங்காய் புடலங்கா அதை விளைய வச்சு விதைச்சி முளைச்சி காய்ச்சி வர்றதுக்கு நீ மூணு மாதம் குறைஞ்சது காத்திருக்க குறைஞ்சது அறுபது நாள் ஒரு கொள்கையை விதைச்சு அதுவும் ஒரு புறையோடி போன அழுக்கு அறுபது ஆண்டு கால குப்பையை நீ ஐந்து ஆண்டுகளை கூட்டி எழுனோம்னா எத்தனை பொக்களை வச்சாலும் சரி வருது கொஞ்சம் பொறுமை கொஞ்சம் காலம் எடுக்கும் உலகம் முழுமைக்கும் மாறுதல்கள் இப்படித்தான் உருவாயிருக்கு மாறும் ஒரே நாள் இல்லை ஒரே நாளில் மாறும் நான் மாறியது போல நீங்கள் மாறியது போல ஒவ்வொருவரும் மாறினால் அடுத்த நொறி மாறுதல் அவ்வளவுதான் மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வரணும் நீ மண்ணை வென்று ஆள முதலில் மக்களின் மனதை வெல்லணும் இதயத்திற்கு நெருக்கமாக போய் நின்று அவனுடைய பிரச்சனை அவனுக்கு என்ன சொல்லணும் எடுத்து சொல்லணும் இங்கே எப்படி ஒரு துருக்கிய பழமொழி நீங்க எல்லாம் படிச்சிருக்கலாம் நான் கூட என்னுடைய அலைபேசியில் வச்சு எல்லாரும் படிக்கிட்டு காடுகளில் அடர்ந்த காடுகளில் மரங்கள் வெட்டி அழிக்கப்பட்டு கொண்டே இருக்குது மரங்கள் எந்த எதிர்வினையும் ஆற்றல வெட்டி வீழ்த்துற கோடாரி அதன் கைப்பிடியில் இருக்கிற காம்பு இருக்குல்ல கைப்பிடி அது மரத்தால் ஆனது அந்த கோடாரி போய் மரங்கள்ட்ட பேசுது நானும் உங்கால் தான் இந்த பாரு அந்த மரத்தாலான கைப்பிடியை காட்டி காட்டி நானும் உங்காலுதான் சொல்லி சொல்லி வெட்டி சாச்சுக்கிட்டே இருக்கு அப்படிதான் இந்த திராவிட கட்சிகள் இந்த இந்திய கட்சிகள் நானும் உங்காலுதான் நானும் உங்காலுதான் வெட்டிக்கிட்டே இருக்கான் வெட்டப்பட்டு வீழ்கிற மரங்கள் போல என் மக்கள் வீழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் அந்த வீழ்ந்த மரங்களின் எண்ணிக்கைக்கேற்ப பிள்ளைகள் நாங்கள் மாற்று மரங்களை நட்டுக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம் இதுதான் நம்மளால செய்ய முடியுது அரசியலில் தற்சோர்வும் சோம்பலும் தற்கொலைக்கு சமம் என்கிறார் ஐயா பெரியார் அவர்கள் நேத்து நேற்று அண்ணன் நம்மை வெல்வதற்கு தோல்விக்கு ஒரு தகுதி இருக்குன்னா தோல்வியை வெல்வதற்கு நமக்கு ஒரு தகுதி வாய்ப்பு நாம் தோற்றுவிட்டோம் என்று பொருள் அல்ல வெற்றியை வெற்றிக்கு மிக அருகில் இருக்கிறோம் என்று பொருள் தோல்வியே சொல்லிடுச்சு என்னை தொற்றுவிட்டு போனவன் வென்ற தோற்றதாக சரித்திரமே இல்லை அப்படி செய்தியே இல்லை வெற்றி எப்போதும் சிரித்து மகிழ வைக்கும் தோல்வி எப்போதும் சிந்தித்து வெல்ல வைக்கும் எளிதில் வென்றவனின் இதயம் மலரினும் மெல்லிதாக இருக்கும் தோற்று தோற்று வென்றவனின் இதயம் இரும்பை விட கடினமாக இருக்கும் ஏறக்குறைய உங்கள் இதயம் எல்லாம் இரும்பாக மாறிவிட்டது இனி வெற்றி என்றால் அது அருமை தெரியும் பசியோடு இருந்தவனுக்கு அருமை தெரியுது இல்ல பசியின் உற அருமை தெரியுது இல்ல பசினா என்னன்னு தெரியுது இல்ல அதனாலதான் நம்ம கத்துறோம் நம்ம வேற்று கிரகத்திலிருந்து இறக்கி விடப்பட்ட முதலமைச்சர் வீட்டிலிருந்து வந்தவங்களா இல்ல அமைச்சர் வீட்டிலிருந்து வாரிசா வந்தவங்க இல்ல இல்லை உங்களுக்கு தெரியுமா பசுமன் படத்துக்கு கதை பேசணும் காரைக்குடியில் போய் படப்பிடிப்பு தலம் பார்க்க நான் எங்கள் அப்பாவும் போயிட்டுருக்கோம் ஒரு அடர்ந்த பணங்காட்டில் இறங்குடா மகனே சிறுநீர் நிகழ்ச்சிக்கு போகலான்னு இறங்கி காரை இருந்தோன்னா இதாப்பா என் ஊர் நே ரொம்ப நேரம் பேசாமல் வண்டியிலேயே வந்தார் என்ன பண்ணேன் இந்த ஊரில் பிறந்துட்டாடா இந்த பேச்சு பேசுகிறேன் நீ நம்ம முடியலடாம என்ன பண்ணேன் இந்த ஊரில் பிறந்ததுனால தான்ப்பா நான் பேசுகிறேன் என்னடா அப்படின்னு பசிப்பா வறுமைப்பா ஏழ்மைப்பா கவலையும் கண்ணீருமாக இருக்கிற என் தாய் தந்தைகளின் சொந்தங்களின் உறவுகள் பார்க்கும் போதெல்லாம் இன்னும் தெரியாத வெறி வருதுல்ல அந்த வாய் வழியே வருகிற மொழியாக மாறுகிறது யார் கற்பிச்சு கொடுத்தது இப்படி பேசணும் இதை பண்ணும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது கோபமாக பேசுகிறார் இதயத்தில் நெருப்பெறியும்போது சில பொறிகள் வழியே வந்து விழுகுங்கிறான் அப்படிதான் விழுகுது ஆனால் நாங்கள் எவ்வளோ நாகரீகமாக பேசுகிறோம் எல்லா கோபத்தையும் பண்ணால் யாரும் இங்கே உட்காந்து கேட்க முடியாது ரொம்ப கண்ணியத்தோட சிறுவர்கள் இவர்கள் என்ன செய்து விட முடியும் இவர்களுக்கு ஒரு பின்பு அப்படி என்ன கேதிங்க தான் பிறந்த இனம் பெருமையோடு வாழ வேண்டும் என்பதற்காக தன் உயிரை கொடுத்து போராட தயாராக நின்ற ஒப்பற்ற புரட்சியாளன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் ஒரு நாள் இந்த நிலத்தையும் அதிகாரத்தையும் கைப்பற்றி நாங்கள் ஆட்சி செய்யும் போது நீங்கள் கூடி குருவீர்கள் வெக்கப்படுவீர்கள் எங்களை எதிர்கொள்ள ஏன் இந்த பிள்ளைகளுக்கு பத்தாண்டுகளுக்கு முன்பே ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தால் எப்பவோ இந்த நாட்டை எவ்வளவோ சிறந்த நாடாக மாற்றி படைத்திருப்பார்கள் என்று வெக்கப்படுவீர்கள் வெக்கப்படுவீர்கள் நான் உயிரை கொடுத்து நேச்சு நிற்பேன் நான் கஷ்டப்பட்டு அவளுக்காக கிடிச்சு வேலைக்கு போய் சம்பாரிச்சு காதலிச்சு அவளை காப்பாற்றணும்னு நினைக்கும் போது கள்ளச்சாரம் குடிச்சு செத்து கிடப்பான் கூட்டிட்டு குடும்பம் நல்லா இருக்கும் என்னை எதிர்கொள்ள எப்படி அசிங்கப்பட்டு தலைகுனிவாளோ அப்படி என் மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தாத மக்கள் ஒரு நாள் வைக்கி தலை உங்கள் மேல் பேரன்பு வைத்து ஒரு நேசித்தையும் இந்த பிள்ளைகள் செய்யலையே ஒரு தவறும் செய்யவில்லையே உலக அரசியலை உற்று நோக்குகிற பிள்ளைகள் உங்கள் கையிலும் தான் அலைபேசி இருக்கிறது உங்கள் உள்ளங்கையிலே உலகம் இருக்கிறது தட்டுங்கள் பிரிட்டனில் என்ன அமெரிக்காவில் என்ன ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்காவில் என்ன எப்படி தென்கொரியா கல்வியில் எப்படி சிங்கப்பூர் எப்படி ஒரு சின்ன நாடு அங்கே மழை நீர் எப்படி கழிவு நீர் எப்படி காவாய் இங்கே மழைநீரோட கழிவு நீரை விட்ட விட்டவர் மக்கள் இவர்கள் தான் இவர்கள் தான் குடிநீர் கழிவு நீர் கலந்து ஒருவன் இறந்து விட்டான் பேச்சில்லை பதில் இல்லை கள்ளச்சாராயம் குடிச்சு பல மரணம் அதே பேசிக் கொண்டிருந்தார்கள் ஒரே ஒரு மரணம் தம்பி ஆம்சாங்கின் மரணம் பெரிய மரணம் அறியப்பட்ட தலைவன் கொன்னா இந்த மரணத்தை விட்டு அந்த மரணத்துக்கு விட அவ்வளவுதான் இந்த கோடுகளை எல்லாம் சின்ன கோடாக்கணும் பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போடு அவ்வளவுதான் அடையாளம் தெரியாத அடித்தட்டு மக்களின் மரணம் ஒரு அரியப்பட்ட தலைவனின் மரணம் முடிஞ்சு இதான் திராவிட மாடல் திராவிடன்ஸ் பார்மலா இவ்வளவுதான் இவ்வளவு இவ்வளவுதான் நீ ஒரு கோட்பாடு உனக்குள்ள வச்சுக்காத திமுகவை ஒழிக்காம இந்த நாட்டில் நல்ல அரசியலும் கிடையாது நல்ல ஆட்சியும் கிடையாது நீ கொள்கை கோட்பாடு தத்துவம் கிடையாது கிடையாது நான் இல்ல இருக்கிறவரை போராடுவேன் இல்லைனாலும் ஒன்று சொல்லிட்டு போவேன் இந்திய கட்சி என்ற ஒன்றே தமிழன் தாய் நிலத்துக்குள்ள கால் வைக்க கூடாது எந்த தேசியத்திற்கும் அவன் எதிரிதான் தமிழனுக்கு மட்டுமல்ல கன்னடனுக்கும் தெலுங்கனுக்கும் மலையாளிக்கும் பீகாரிக்கும் எல்லாத்துக்கும் எதிரி தான் அவனுக்கு ஒரே மொழி இந்தி சமஸ்கிருதம் தூக்கிட்டு வருவான் அவனுக்கு இந்தியும் இல்ல சமஸ்கிருதம் உன் தாய்மொழி அவனுக்கு தேவையே கிடையாது உன் உரிமை அதை பத்தி கவலையே கிடையாது உன் உயிர் அதை பத்தி கவலையே கிடையாது உன் உடமை அதை பத்தி கவலையே கிடையாது எதை பத்தியும் சொல்லப்பட மாட்டான் நீ அவனுக்கு ஒரு ஓட்டு அவ்வளவுதான் இதுக்கு ஒரு உணர்ச்சி இருக்கு கீழான உணர்ச்சி எது மதம் அதை விட வெறிதர உணர்ச்சி சாதி இதை தவிர வேற ஏதாவது அண்ணன் உங்களுக்கு கற்பிக்க கற்கிருக்கேன் சாதி மதம் சாமி கடவுள் இதையே வைத்து அரசியல் செய்பவன் மக்களை பற்றி மக்களின் நலனை பற்றி அவர்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க மாட்டான் இது என் தாயின் மீது தமிழ் மீது என் தலைவன் மீது சத்தியம் நீ எழுதிக்க சிந்திக்க மாட்டான் இதே தான் பேசுவான் நீங்க எப்படி என்னை தெரியும்ல திருமாவளவனை சொந்த அண்ணன் என்று சொல்கிறான் பறையனுக்கு அவுட்டு போட போறேன் ஸ்ரீமானுக்கு அங்க போய் ராமதாச பர ஐயா எம்ம படையாச்சி கவுட்டு போட போற இவ்வளவு கேவலமா அரசியல் செய்கிறவர்கள் இவருக்கு இவர்களை போய் போய்ட்டு இருக்கிற எங்கடா மதத்தை மதத்தை சாதி வைத்த மனிதனை மதிப்பிட்டு இருக்கான் கூ ஆரியவனா என்னடா சொல்லுவேன் நீ யாருன்னா உனக்கு என்னடா அடையாளம் எத்தனை காலத்துல எப்ப அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை இந்த நூற்றாண்டின் பிஞ்சு இந்த சாதி மத நஞ்சை திணித்தால் நீ யார் நீ என்ன அரசியலை முன்னெடுகிற எப்போது மதம் சாதி கடந்து மனிதத்துக்கு வருவாய் எப்போது உலக உயிர்களை நேசிப்பாய் உன் இனம் உயிர்மையே மற்றவன்லாம் வாதிகள் நீ நேயன் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று ஏன் பாடலும் பிறப்போக்கும் எல்லா மனிதர்க்கும் என்று ஏன் பாடலை எல்லா உயிருக்கும் பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக இல்லை உன் வேதம் அப்படி கற்பிக்கல பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக ஏன் நீ உயிர்மை நேயன் வாடிய பெயரை கண்டவளெல்லாம் வாடினேன் வள்ளலார் பெருமகனார் ஏன் பயிருக்கும் உயிருக்கும் என்று வாடியவன் உன் முதாதை ஏன் உயிர்மை நேயன் அரிசி மாவுலே கோலம் ஈக்கும் எறும்புக்கும் இரையாக இருக்க வேண்டும் என்று மாட்டுக்கு உலகத்தில் பண்டிகை வச்சு கொண்டாடுனா உலகத்திலே தமிழ் பேரின மட்டும்தான் ஒரு பண்டிகை வச்சு நேயம் எத்தனை இறை உலகத்திலே தமிழன் வணங்குகிற தெய்வத்திற்கு மட்டும் ஏண்டா விலங்குகள் பறவைகள் கூட இருக்கு முருகன் எடுத்துக்கடா பாம்பு மயில் சேவல் ஏன் முருகனை வணங்குவதற்கு முன்பு இந்த உயிர்களை நீ வணங்க வேண்டிய தேவை இருக்கிறது காலை நந்தி வணங்கி தான் புலி சிங்க ரூபினி அம்மனா சிங்கம் எல்லாத்துக்கும் பிள்ளையாரா முன்னாடி ஒரு எலி ஏன் உயிர்மை நேயம் வேற எவன் கடவுள் இருக்கு எவன் இருக்கு நீ உயிர்மண்ணை மாதிரி கவலை இல்ல கொக்கு செத்தா கவலை சிட்டு செத்தா கவலை வண்டு வண்டு சத்தா கவலை பூச்சி கவலை இல்ல காக்கை சாகும் போது நீ பார்க்க இருக்கிறாய் யானை கேட்க பார்க்க நீ இருக்கிறாய் நீ சாகும் போது ஒருத்தனும் பார்க்க இருக்க மாட்டான் ஏன்னா அதெல்லாம் செத்தால் நீ செத்துருவாய் இது சத்தியம் இது ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்கிற உயிரியன் சுழற்சியன் உடன் பிறந்தவனே இதுதான் உயிரியல் இதை தாண்டி அறிவியல் அரசியல் உலகத்திலே கிடையாது எனக்கு ஓட்டு மதத்தை வச்சு கதைப்பிடுற ஏ அரேபியால வாழ்கிறவன் இஸ்லாம் பாகிஸ்தான் இருக்கிறவன் இஸ்லாம் இங்க இருக்கிற நான் இஸ்லாம் அவன் அரேபியன் அவன் உருது நான் தமிழன்டா ஓர் இறையை ஏற்று நபி வழியை ஏற்று ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கிறமே ஒளிய அவன் உருது அவன் வங்காளி அவன் அரேபியன் நான் தமிழன் இதாண்டா என் அடையாளம் பைத்தியக்கார மாதிரி அறிவிச்சிருக்கிற அவன் கிறித்தவன் அவன் பிரிட்டன் அவன் பிரிட்டன் கூட கிடையாது அவன் இங்கிலீஷ் அவன் பிரெஞ்சு அவன் டச்சு அவன் ஜெர்மன் நான் தமிழன் இதான் அடையாளம் ஐரோப்பிய நாடுகள் முழுமைக்கும் ஒரே மதம் தான் இஸ்லாம் ஏன் இத்தனை நாடு எதுக்கு நார்வே எதுக்கு டென்மார்க் எதுக்கு எதுக்கு பிரான்ஸ் ஜெர்மனி எதற்காக மொழி வழியை தேசிய நிலங்கள் இனங்கள் நீ அப்படியா இருக்க நீ ஒரு சாதிய இனம் என்று பேசிட்டு இருக்க பறையரா நம்ம இனத்தானா படையாச்சியா நம்ம இனத்தானா கவுண்டரா நம்ம இனத்தானா தேவரா நம்ம அது இனம் அல்ல அது குடி அல்ல ஒரு மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் தான் இனம் உலகிற போற எப்ப படிக்க போற யார் உனக்கு சொல்லி தருவா சாதி மத உணர்ச்சியை தூண்டி ஓட்டப்பெறுகிற எந்த தலைவனும் இதை பேச மாட்டான் தமிழின ஓர்மைக்கு நிக்கிற பிரபாகரன் மகன் தான் இதை பேச முடியும் இவ்வளவு நாளா நீ எனக்கு போடாத ஓட்டை நீ போட்டன்ன போடலா என்ன ஆனால் போதிக்க வேண்டியது என் பிறவி கடமை நான் போதிக்கும் போது உனக்கு புரியாது ஆனால் உன்னை பாதிக்கும் போது புரியும் வட இந்தியன் வந்து உன்னை அடிப்பான் உனக்கு புரியல திருப்பூர்ல அடிச்சான் ஒருத்தன் கீழே என் குரலை தூக்கி போடுறான் நான் போதிக்கும் போது உங்களுக்கு புரியாது பாதிக்கும் போது புரியும் என்று மதம் உன் அடையாளம் அல்ல மதம் மாறிக்கொள்ளக்கூடியது இன்னைக்கு இந்துவா இருக்கிற நான் இஸ்லாமா மாறுவேன் கிறிஸ்தவனா இருக்கிற மாதிரி இஸ்லாமா மாறுவேன் இஸ்லாம் இருக்கிற பெண்ணு நான் ஒரு முஸ்லிம் திருமணம் பண்ணிக்க முடியும் இந்து இந்துவா இருக்கிற பெண்ணு இஸ்லாம திருமணம் பண்ணிக்க முடியும் நடக்குது மாறிக்கொள்ள முடியும் மாறிக்கொள்ள முடியும் என் தம்பி அவுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன் இந்த சிறுபான்மையின் ஒரு சிறுபான்மையின் ஒரு ஒரு சொல்லாடல் வச்சிருக்குது பல சிறுபான்மை மூளையில சிறுபான்மை அவனுக்கு சிந்தனை சிறுபான்மை இது இன சிறுபான்மை கிடையாது யாரா சிறுபான்மை எவன் சிறுபான்மை எவன் சிறுபான்மை நேத்து என் தம்பி அபு அவனுக்கு திருமணம் பண்ற அந்த தங்கச்சி அந்த நொடி வரைக்கும் பெரும்பான்மை இந்து அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவ இந்த திருமணம் முடிஞ்சிருச்சு சிறுபான்மைங்க என்ன சிரிக்கிறீங்க எங்க அப்பா இளையராஜா இந்துங்க பெரும்பான்மைங்க என் தம்பி யுவன் ராஜா இந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க சிறுபான்மைங்க இவங்களை எந்த சிறப்பு அடிக்கலாம் நீ சொல்லு நீ சொல்லு என் அருமை சகோதரன் ஏ ஆர் வந்து இப்போ சொந்த அக்கா என் தம்பி ஜீவி பிரகாசு பெரும்பான்மைங்க என் மருமை என் பெரும்பான்மை சிறுபான்மை எந்த நூற்றாண்டையும் திருந்த மாட்டீங்க என்ன ஒரு அறிவு இல்லை மதத்தை வைத்து எப்படி நீ மனிதனை கதை கணக்கிடுகிறாய் மொழியை வைத்து தான் மானோட அளவு அதுதானே மதம் மாறிக்கொள்ளக்கூடியது ஆனால் மொழியை இனமும் முடியாது அப்ப எது மொழி இனம் இப்ப நான் உங்ககிட்ட தான் கேட்கிறேன் விக்கிரவாண்டியில கேட்கறது விக்கிரவாண்டியில முன்னாடி இருக்கிற மக்கள் விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு உலகம் முழுமைக்கு இருக்கிற தமிழ் பேரின மக்கள்கிட்ட கேட்க போறேன் சாதி மதமாக நிற்கப் போகிறீர்களா மொழி இனமாக நிற்க போகிறீர்களா இடையில் வந்த சாதி மத உணர்ச்சியில் சிக்குண்டு இப்படியே இந்த கேடு கட்ட திராவிட அரசியல் சூழ்ச்சியில் சிக்கி வறுமை ஏழ்மை பசி பஞ்சம் பட்டினி அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்தி நிற்கிற இழிநிலையில் நின்று மானம் இழந்து வாழ்ந்து சாக போறியா இதையெல்லாம் தூக்கி வீசிட்டு தன்மானத்தோடு நிமிர்ந்து தமிழ் பேரினமாக தலை நிமிர்ந்து பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழப்போறியா நேத்து வந்த சாதி நேத்து வந்த மதம் நீ ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து தமிழன் அவன் கேட்கிறான்டா எப்போது வந்தான் உங்கள் முருகன் எப்போது வந்தான் உங்கள் சிவன் எப்போது வந்தான் உங்கள் மாயவன் அவர்கள் எங்களில் இருந்தான் வந்தார்கள் தமிழன் இருந்தா வந்தான் முருகனே தமிழை கண்டுபிடிச்சு தமிழ் குடியை படகில அவன் தமிழ் இனத்தில் பிறந்தான் அதன் இனத்தின் தலைவனானா அவனான் இறைவனானா அப்படித்தான் நீ புரிஞ்சுக்கணும் எல்லா மொழிகளும் மனிதனால் பேசப்பட்டது தமிழ் மொழிதான் இறைவனால் பேசப்பட்டது மணி நெற்றி உமிழ் சங்கன் தலால் முறை சுடல் கடவுள் தந்த தமிழ் சிவபெருமானே பேசிய தமிழன் அவையே உன் தமிழோடு சற்று விளையாடவே அமர்ந்தோம்னா உன் தமிழோடு சற்று விளையாடவே நான் வந்தேன் ஒன்று இரண்டு என்று வரிசைப்படுத்த பாடணும் தமிழோடு உன் தமிழ் அள்ளி நான் சொல்றேன் கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழி செயல் எழுதி கீழே இறையனார்னு கையெழுத்திருக்கு நீ தமிழ் படிச்சாதானே இதெல்லாம் படிச்சிருக்க போற நான் வந்தா நீ கட்டாயம் படிச்சாகணும் இல்லைன்னா எல்லா ஆசிரியர்கிட்டையும் பச்சை மட்டை கொடுத்துருப்பேன் பிச்சு விட்டுருவேன் சொல்லு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சீமான் அவன் தம்பி தங்கச்சியெல்லாம் உட்காந்துருக்கு தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமான்னு ஒரு தடவை சொல்லு தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா சோறு கிடைக்குமாங்கிற மாதிரி ஒரு கேவல உலகத்தில் உண்டாடா உண்டா தமிழ் உனக்கு வேலையும் சோறுமா இல்லை உன் உயிர் உன் முகம் உன் முகவரி உன் அடையாளம் உன் இலக்கியம் உன் வரலாறு உன் அறிவு உன் ஆற்றல் கிடைக்குமா நாய் நரி பண்ணி எல்லாம் தான் சாப்பிடுது இங்கிலீஷ் படிச்சு தான் சாப்பிடு தெரியுதாடா என் வீட்டுக்கு ஆப்பிரிக்க ஒரு கிளி ஒரு கிளி எப்படி பேசுது பேசுபா தமிழ் வாழ்க தமிழ் தாய் வாழ்க வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க காளிமுத்து வாழ்க வாழ்க தம்பி மாவீரா மாவீரா சிறப்பாக பேசும் வாங்க வாங்க உட்காருங்க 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 வாங்க வாங்க அறிவா அப்பா போயிட்டு வர்றையா அப்பா போயிட்டு வர்றையா யா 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 தினம் பாருங்க வந்து என் வீட்டில் கொஞ்சம் உட்காந்து பாருங்களேன் ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்குது கீழே பேசுது தமிழ உனக்கு பேச தெரியாது இதெல்லாம் ஒன்றுன்னு சொல்லி தர வேண்டாம் இங்கே ஏதாவது ஒரு தலைவன் ஐநூறு ஆண்டு ஆயிருச்சா இல்ல அறைநூற்று ஆண்டு ஆயிருச்சா இல்ல நூறு ஆண்டு கிடந்துட்டியா சரியாக பதினைந்து ஆண்டுகள் லட்சக்கணக்கான ஒரு இன மக்களை கொன்று குவித்தார்கள் இந்த காங்கிரஸ் திமுக தடுக்காமல் வாய் மூடி மௌனமாக நின்றவர்கள் இந்த பாரதிய ஜனதா இந்த அதிமுக பூஜை அலைக்கற்றைக்காக ஒரு மாதம் இந்திய நாடாளுமன்றத்தை இயங்க விடாமல் முடக்கி போட்ட பாரதிய ஜனதா ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே போர் ஒரு இன மக்கள் கொல்லப்படுகிறார்கள் வேண்டாம் சக மனிதன் சாகரான் என்ற அடிப்படையில் ஒரு தீவில இப்படி கொன்று குவிக்கிறீர்களே ஒன்று எதிர்கட்சி ஒரு குரல் எழுப்பியை சொல்றா பாரதிய ஜனதா போடுவோம் சொல்றா பாப்போம் சொல்லு பாப்பா